சாப்பிட்ட பிறகு ஒரு ஏலக்காயை மென்றால் உடலில் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் தெரியுமா? இந்தியா மசாலா பொருட்களின் தாயகமாகும். இந்திய உணவுகளை தனித்துவமானதாக மாற்றுவது அவற்றில் சேர்க்கப்படும் மசாலா பொருட்கள் தான். இந்த மசாலா பொருட்கள் சுவை மட்டுமல்ல, ஆரோக்கிய பண்புகளும் நிறைந்தவை. இந்தியாவில் நன்றாக சாப்பிட்டவுடன் ஒரு மவுத் ஃப்ரெஷரை போட்டு மெல்லுவது இந்திய உணவு கலாச்சாரத்தின் ஒரு பகுதியாக இருக்கிறது. இந்த வழக்கமே அதிகமாக சாப்பிட்ட பிறகு சிறந்த செரிமானத்தை ஊக்குவிக்கும் வகையில் உருவாக்கப்பட்டது. பெரும்பாலான இந்தியர்கள் சில மசாலா பொருட்கள் மவுத் ஃப்ரெஷனர்களாக பயன்படுத்தப்படுகிறார்கள். குறிப்பாக சோம்பு, சீரகம் மற்றும் ஏலக்காய் போன்றவை குறிப்பிடத்தக்க மசாலா பொருட்களாக இருக்கின்றன. சாப்பிட்டு முடித்த பின் இவற்றை உட்கொள்வதில் பல நன்மைகள் உள்ளன. அவை என்னென்ன என்று இந்த பதிவில் தெரிந்து கொள்ளலாம். ஏன் ஏலக்காய் உட்கொள்ளப்படுகிறது? ஏலக்காய் பொதுவாக மசாலா பொருட்களின் ராணி என்று அழைக்கப்படுகிறது. ஏனெனில் அதன் வசீகரமான நறுமணமும் மற்றும் அதன் சக்தி வாய்ந்த பண்புகளே இதற்கு காரணம். உண்மையில் இந்த மசாலா ஒரு காலத்தில் அரச குடும்பத்தினர் மட்டுமே பயன்படுத்துவதாக இருந்தது மற்றும் அது பல சுவாரஸ்யமான வழிகளில் பயன்படுத்தப்பட்டது. அதில் மிகவும் முக்கியமான ஒரு வழி அதை உணவுக்கு பிறகு மெல்லுவது. அது மட்டுமின்றி அதன் செயல்திறனின் வரலாறு ஆயுர்வேத புத்தகங்களில் இருந்து வருகிறது. அங்கு ஏலக்காய் சாறுகள் மருந்துகளை தயாரிப்பதில் பயன்படுத்தப்பட்டன. ஆனால் ஏலக்காயை மெல்லுவது ஏன் ஒரு பழைய பழக்கமாக இருந்தது? சாப்பிட்ட பிறகு அதை மெல்லும் போது என்ன நடக்கும் என்பது உங்களுக்கு தெரியுமா? கனமான உணவுக்கு பிறகு அதை மெல்லுவது உங்கள் ஆரோக்கியத்திற்கு நல்லது என்பதற்கான காரணங்கள் என்னவென்று மேற்கொண்டு பார்க்கலாம். வாய் துர்நாற்றத்தை எதிர்த்து போராடுகிறது. ஏலக்காயின் மிகவும் பிரபலமான பாரம்பரிய பயன்பாடுகளில் ஒன்று இயற்கையான வாய் புத்துணர்ச்சியூட்டும் பொருளாக செயல்படுவது. இதில் உள்ள நறுமண எண்ணெய்கள் வாய்வழி பாக்டீரியாக்களை எதிர்த்து போராடி வாயில் புதிய இனிமையான வாசனையை ஏற்படுத்துகின்றன. உணவுக்கு பிறகு ஒரு ஏலக்காய் மெல்லுவது பூண்டு அல்லது வெங்காய சுவாசத்தை நடுநிலையாக்குவதற்கும் நாள் முழுவதும் வாய் சுகாதாரத்தை பேணுவதற்கும் உதவியாக இருக்கும். செரிமானத்தை மேம்படுத்துகிறது. ஏலக்காயில் சினியோல் போன்ற இயற்கை சேர்மங்களும் செரிமான நொதிகளின் சுரப்பை தூண்டும் அத்தியாவசிய எண்ணெய்களும் உள்ளன. சாப்பிட்ட பிறகு அதை மென்று சாப்பிடுவது வீக்கம், வாயு மற்றும் அமிலத்தன்மையை குறைக்க உதவுகிறது. அதே நேரத்தில் சீரான செரிமானத்தை ஊக்குவிக்கிறது, வயிற்று தசைகளை தளர்த்தவும் உதவுகிறது மற்றும் கனமான உணவுக்கு பிறகு அடிக்கடி உணரப்படும் அசௌகரியம் அல்லது கனத்தை குறைக்கும். வளர்ச்சிதை மாற்றம் மற்றும் நச்சு நீக்கம். ஏலக்காயில் சக்தி வாய்ந்த ஆக்சிஜனேற்றிகள் நிறைந்துள்ளன மற்றும் கல்லீரல் மற்றும் சிறுநீரகங்களை செயல்பட தூண்டுவதன் மூலம் நச்சு நீக்கத்தை ஊக்குவிக்கும் சேர்மங்கள் உள்ளன. ஏலக்காயை தொடர்ந்து மென்று சாப்பிடுவது உடலில் உள்ள நச்சுக்களை மிகவும் திறமையாக வெளியேற்ற உதவும். அதே நேரத்தில் வளர்ச்சிதை மாற்றத்தை மேம்படுத்துகிறது. இது தினசரி ஆரோக்கியம் மற்றும் செரிமான சமநிலையை பராமரிப்பதில் சக்தி வாய்ந்த கூட்டாளியாக உள்ளது. சர்க்கரை மீதான ஆர்வத்தை குறைக்கிறது. ஏலக்காய் இயற்கையாகவே இனிப்பு மற்றும் சற்று காரமான சுவையை கொண்டுள்ளது. இது உணவுக்கு பிறகு இனிப்பு அல்லது சர்க்கரை நிறைந்த சிற்றுண்டிகளை விரும்பும் எண்ணத்தை தடுக்கும். அதன் இனிமையான நறுமணம் மனதை அமைதிப்படுத்தவும் உணர்ச்சி அல்லது மன அழுத்தத்தால் தூண்டப்படும் உணவு முறைகளை குறைக்கவும் உதவும். மேலும் இது கவனத்துடன் சாப்பிடுவதற்கும் எடையை கட்டுப்படுத்துவதற்கும் சிறந்த துணையாக அமைகிறது.